இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புகளினுடைய உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகிறது. உண்மையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய தேசிய மக்கள் சக்தி சகல தேர்தல் தொகுதிகளிலையும் அதிக வித்தியாசத்தோட வெற்றி பெற்றிருக்குது. ஒரு சில தேர்தல் தொகுதிகளில் இருபத்தி ஐயாயிரம் முப்பதனாயிரம் வாக்குகளுக்கான வித்தியாசங்கள் ஏற்பட்டிருக்குது. எதிர்த்து போட்டியிட்டு இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவனுடைய கட்சி, சஜித் பிரேமதாசவனுடைய கட்சி, நாமல் ராஜபக்சவுடைய கட்சிகள் எல்லாம் ஒரு சில நூற்றுக்கணக்கான வாக்குகளை மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்குது. அதே போல வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்கள்ல கூட இந்த முறை பாரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்குது. ஆக எப்படியான வாக்குகள் எல்லாம் பதிவாயிருக்குது என்று சொன்னா,
ஹம்பாந்தோட்ட தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், புதிய ஜனநாயக முன்னணி எழுநூற்றி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தையும் கைப்பற்றியிருக்கு. அதேபோல மொனராகல தேசிய மக்கள் சக்தி பத்தொன்பதினாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், புதிய ஜனநாயக முன்னணி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுநூற்றி ஐம்பது வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும் இருக்குது. காலி மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஆறு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்குது. அதே போல ரத்னபுர மாவட்டத்துக்கான தேர்தல் முடிவுகள் தேசிய மக்கள் சக்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் உள்ளது. அதே போல களுத்துறை தேசிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பது வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆயிரத்தி நூற்றி அறுபது வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும் இருக்குது. கொழும்பு தேசிய மக்கள் சக்தி இருபத்தி எண்ணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று முதலாவது இடமும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று இரண்டாவது இடமும், புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்கு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடமும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று நான்காவது இடத்தையும் கைப்பற்றியிருக்கு. பதுள தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது வாக்குகளை பெற்று முதலாவது இடமும், ஐக்கிய மக்கள் சக்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடமும், புதிய ஜனநாயக முன்னணி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஏழு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடமும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும் இருக்குது. அதேபோல திருகோணமலை தேசிய மக்கள் சக்தி ஒன்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐந்து வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்குது. அதேபோல மாத்தள தேசிய மக்கள் சக்தி பதினேழாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஒரு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், அதே போல புதிய ஜனநாயக முன்னணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தையும் தக்க வச்சுக் கொண்டிருக்குது. அதே போல நுவரெலியா தேசிய மக்கள் சக்தி பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், யூஎன்பி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்குது. அதே போல மாத்தர தேசிய மக்கள் சக்தி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், அதே போல புதிய ஜனநாயக முன்னணி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்குது. அதே போல பொலன்னறுவ தேசிய மக்கள் சக்தி பதினாறாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், அதே போல புதிய ஜனநாயக முன்னணி நானூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும் இருக்குது. அதே போல வன்னி தேர்தல் மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி நான்காயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், தேசிய மக்கள் சக்தி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும் இருக்குது. அதேபோல யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் தேசிய மக்கள் சக்தி ஒன்பதினாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகளை பெற்று முதலாவது இடத்திலும், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திலும், ஈபிடிபி ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திலும் இருக்குது.
ஆக இது போல உடனுக்குடன் அனைத்து தேர்தல் முடிவுகளையும் தெரிஞ்சு கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய சகல முடிவுகளும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியது போல இருக்கும். நன்றி.